என்டர்டைன்மெண்ட் என்னென்ன பண்றோமோ அதை நாங்கள் பதிவேற்றம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
அது
அப்படித்தான் யூடியூப் ஜேர்னி வந்தது.
நீங்க ரெண்டாவது சொன்ன தொடர்ந்து செஞ்சதுக்கு உங்களுக்கு விமர்சனம் வந்தது. அதை என்ன விதமான விமர்சனம்ன்றது உங்களுக்கு தெரியும் என்ன?
கண்டிப்பா என்ன இது சம்பந்தமான இப்படி விமர்சனம் ஒருத்தங்கள் எடுத்து இப்ப நடந்து கொண்டிருக்கிற மாதிரி ஏன்டா நாங்கள் கேலி பண்ணியோ இல்ல எப்படியோ நாங்கள் ஒரு வீடியோக்கள் பதிவேற்றம் பண்ணதில்லை. அப்ப எங்களுக்கு சொன்னவங்க எப்படின்னா, இப்ப எப்படின்னா உங்களை சுத்தி இருக்கிற கொஞ்சம் பேர் இருப்பாங்க தானே. இப்ப அந்த டைம்ல வந்து ஒரு நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போறோம், ஒரு 10,000 ரூபாய் காசு தாங்கண்ணே இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறேன்னு சொல்லி கேமரா ரெண்டு இந்த ரெண்டுக்கு வேணும்னு சொல்லி ஒரு ப்ரொடியூசர் பிடிக்கிறதே வந்து அவ்வளவு கஷ்டமா இருந்தது. அப்ப அவங்கள்ட்ட கேட்கல வந்து அசிங்கப்படுத்தின கேவலப்படுத்தினவங்க இன்றைக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு 4 பேருக்கு உதவி செய்யக்குள்ள இப்படி செய்யக்குள்ள வந்து கதைக்கிறாங்க என்ற ஒரு ஆதங்கத்திலையும் ஒரு கோபத்திலையும் தான் இப்படி வந்து போனது. ஆனா இப்படியான ஒரு உலகுக்கு ஒரு பாதிப்பு கொண்டு வரும், இப்படி ஒரு பிரச்சனை வருமான்னு சொல்லி எதிர்பார்க்கல. எதிர்பார்த்திருந்தா எப்படி சொல்றது, தெரிஞ்ச ஒருத்தன் தப்பு பண்றான்னா முட்டாள், அதுதான் பண்ண மாட்டேன், அதுக்குதான் முடிவெடுத்து நாங்கள்.
ஓகே, காரணக்கு ஒரு சந்தோஷம். அப்போ அடுத்ததாக ரதியாக்கா, நீங்க பேச போறீங்களா? கேள்வி இருக்கா? ஓகே, நீங்க பேசுங்க.
வணக்கம் தம்பி. என்னன்னு கேட்டால் நிறையவே பிரச்சனைகள் பிழைகள் நடந்திருக்கு. நீங்கள் முதலாவது வந்து இனி உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன? நீங்கள் இது ஒரு பதிவு செய்யப்பட்ட தொண்டு நிறுவனமாக பதிவு இலங்கை சட்டப்படி, ஏன்னா இந்த யூடியூப் மூலம் நீங்கள் இப்படி செய்கிறதுன்றதே பெரிய ஒரு சட்டவிரோதமானது.
மற்றபடி
அது உங்களோட சட்டம் பாயும் பாயக்கோயர்கள் பெரிய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். இனி வரும் காலங்களில் நீங்கள் இதை ஒரு தொண்டு நிறுவனம் என்ன கனடாவிலேருந்து ஒரு ஐயா சோமசுந்தரம் என்று உறங்காவலிகள் என்று செய்கிறார். கனடாவிலையும் பதிஞ்சு இலங்கையிலையும் பதிஞ்சு சட்டப்படி செய்கிறார். காசுகள் அனுப்பி நிறைய அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போராளிகளுக்கு எல்லாருக்கும் செய்கிறார். அதே போல நீங்களும் என்னென்னு கேட்டால் இனி வரும் காலத்துல ஏன்னா நடந்து நடந்தாட்டும் இனிமேல் தவறுகள் நடக்கக்கூடாது.
கண்டிப்பா.
சரியான முறைப்படி இலங்கை சட்டத்திட்டத்துக்கு நீங்கள் பதிவு செய்து தொண்டு நிறுவனம் உங்களோட மக்களுக்கு செய்ய வேண்டி இருக்குது, செய்ய வேணும். அத்தோட வந்து இந்த தொடர்ச்சியா ஒரே அவைகளுக்கு காசை கொடுக்காம வறிய மக்களுக்கு அவர்களோட குடும்ப விவரங்களை வடிவா ஒரு கிராம சபை மூலம் நீங்கள் அறிஞ்சு விவரங்களை எடுத்து போட்டு அவைக்கு ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து, இப்ப பெண் தலைமைத்துவ குடும்பம் சொன்னா அவளால் என்ன தொழிலை செய்ய முடியும்ன்றதை நீங்கள் செய்து இதண்டலாம். இப்படி கணவன் அப்படி இருக்கிறார் என்று சொன்னா அவருக்கு வேலை வாய்ப்புகள் இல்ல, கஷ்ட வறுமையில இருக்குதுகள் என்று சொன்னா அவைகளுக்கு நீங்கள் அப்படி அப்படி செய்யலாம். செய்து அடுத்தது வந்து இந்த காணொலிகள், அதுகளில் முக்கியமாக அந்த சின்ன பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளோ சின்ன சிறியவர்கள், அவர்கள் முகங்கள் மறைக்கப்பட வேண்டும். அடுத்து அந்த உதவி செய்து முடிய அந்த காணொளிகள் என்னென்னு கேட்டால் இருக்கக்கூடாது. நீண்ட நாளுக்கு அந்த காணொலிகள் இருக்கக்கூடாது. அந்த காணொலியை நீங்கள் பிரைவேட் பண்ண வேணும் என்றுதான் நான் கேட்கிறேன். உங்களோட பணியை சட்டத்திட்டன்படி செய்யுங்க. ஏன்னா சில சில இப்ப அந்த சௌரியான் சொல்லியிருந்தா அதை கேட்டபோது எனக்கு சரியான கோபமும் வேதனையும் வந்தது.
வணக்கம். ஆமா. ஒரு என்னன்னு சொல்ற, உங்களுக்கு இதுக்கு ஒரு பிரியோசனம் இருக்குதா இல்லையா? இந்த உதவியான்னு சொல்லி நீங்கள் அவை இந்த வீடியோ எடுத்து போட்டு உங்களுக்கு பிரியோசனம் இருக்குதா இல்லையா இந்த உதவியால?
ஓகே, இதுக்கான பதில் என்ன, உண்மையா வந்து சொல்லி சொன்னா இப்ப நாங்களும் கூட நான் அடிக்கடி எங்களோட வீடியோலையும் சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா 90 வீதமானவர்களுக்கு அது ஒன்று பிடிக்கலையேண்டா கண்டிப்பா அதை நம்ம மாட்டிக்கொள்ளணும். இல்ல ஒரு 20 வீதமான ஒரு 10 வீதமான வயிறு வந்து இது எனக்கு பிடிக்கலைன்னு சொல்லி கொண்டிருக்காங்கன்னா நம்மளோட பொறாமையில கதைக்கிறாங்க. 90 வீதமான மக்கள் வந்து நம்மளை ஆதரிக்கிறாங்கன்ற ஒரு வகையில வந்து அதை நாங்கள் செயற்படுத்துவோம். ஆனா 90 வீதமான மக்கள் வந்து இது சரியில்லைன்னு சொல்லிக்குள்ளதான் நாங்கள் அடுத்த கட்ட முடிவு எடுத்துனாங்க. ஓகே, என்ன செய்யலாம்ன்றது வந்து முடிவு எடுத்துனாங்க. ஆனா இப்ப நீங்கள் வந்து இதுல நன்மை வருதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொல்லிங்கன்னா கண்டிப்பா அந்த யூடியூப்பால வியூஸ் போறதால வந்து அதுல இருந்து வருமானம் வரும்.
வியூஸ் பார்க்கறதால உங்களுக்கு வருமானம் வருது. இதால வந்து அந்த அனுப்புற காசால வந்து இப்ப உங்களுக்கு, இப்ப நான் உங்களுக்கு 1 லட்சம் தாரேன்னு கொடுங்கன்னு சொல்லி அந்த 1 லட்சத்துல உங்களுக்கு அந்த ஏதாவது வருமானம் வருகுதா இல்லையா? உங்களுக்கு அந்த நாங்கள் அந்த யூடியூப்பை தவிர நாங்கள் அனுப்புற காசால உங்களுக்கு வருமானம் வருகுதா இல்லையா?
இல்ல இல்ல அப்படி கண்டிப்பா கண்டிப்பா இல்ல அப்படி வந்து கடைசி வரைக்கும் ஒருத்தங்களுக்கு 1 லட்சம் அனுப்பிட்டு வந்து இதை கொண்டு கொடுங்கன்னு சொல்லி சொன்னா அதுல காசு எடுத்துட்டு வந்து கண்டிப்பா கொடுக்க இயலாது. ஆனா சில பேர் என்ன வாங்க சொல்லி சொன்னா 1,05,000 அனுப்பி போட்டு தம்பி தான் டிராவலிங் செலவு கொண்டு வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லுவாங்க. அது எங்களுக்கு காசு அனுப்புனவங்களுக்கு தெரியும். அப்போ நாங்கள் சொல்லுவோம் என்னன்னு சொல்லி சொன்னா, இல்லம்மா இது கஷ்டப்பட்டு உங்களுக்கு கொடுக்குறது, நாங்கள் அதை அப்படியே கொண்டு சேர்ப்போம்னு சொல்லி நாங்கள் இப்போ 1,01,000 ரூபா 1,00,800 ரூபான்லாம் சொல்லி நாங்கள் 1,06,000 ரூபா காசு அப்படியே மட்டமாக கொடுத்து போட்டு வராக்கள் தான் நாங்கள். அதான் உண்மை. ஆனா இப்ப நிறைய பேர் விமர்சனம் வந்து இப்போ அதான் வெளிப்பார்வைக்கு வந்து ஓகே இப்போ உதவி வீடியோ வந்து சொன்னா அதான் வீடியோ பார்க்கறதுனா தண்ணி வந்து 50,000 கொடுத்து இன்னும் 50,000 ரூபாயும் எடுக்கலாம்ன்ற மாதிரி ஜோதிச்சு கொண்டிருக்கிறாங்க எல்லாரும் வந்து. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு சத்தியமா தெரியாது. ஏன்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா அனுப்புறவங்களுக்கு தெரியும் தானே. இப்ப நான் சொல்றேன், இப்ப அனுப்புறவங்க ஆதாரம் உருவாக்கிருப்பாங்க. அவங்களுக்கு காசு 1,80,000 கொடுத்து போட்டு 20,000 ரூபா இப்ப சொல்லிட்டாங்கன்னு சொல்லிச்சுன்னா கண்டிப்பா அவங்க வந்து நான் கொடுத்த காசு இவங்க சரியா கொண்டு சேர்க்கலன்னு சொல்லி ஒரு வீடியோவோ ஆதாரத்தோட போட்டாங்களா நாங்களும் மீடியாவில் இருக்கிற கண்டிப்பா வெளியில தெரிய வரும், வெளியில பெருசா வரும். அப்போ அது வந்து சாத்தியக்கூறு இல்லைங்க.
ஓகே, அப்போ
சரி, அப்ப ஏன் அப்ப நீங்கள் இப்ப ஏன் அப்ப இப்ப விட்டுட்டு போகணும்னு நீங்கள் எல்லாரும் இப்ப டிகே கார்த்திகை பாருங்கோ, இப்ப அவர் வந்து தான் விட்டுட்டு விலகுறேன்னு சொல்றார். ஒழுங்கா செய்யறவரண்டா ஏன் விட்டுட்டு போக வேணும்னு சொல்லி ஒதுங்குறீங்க? இப்ப உங்களில் ஒருவனை பாருங்க, தான் விட்டுட்டு போறேன்னு.
இப்ப நீங்களும் நீங்க உங்களை போல சில பேர் வந்து உண்மையில தன்மையா
ஜீவன் ஒருக்கா கதைக்கலாமா?
இல்ல இல்ல வெயிட் பண்ணுங்க.
கதைச்சி,
ஜீவன் அக்கா ப்ளீஸ்.
ஆ
இப்ப நீங்கள் வந்து தன்மையா கதைச்சேன்னு நிறைய விஷயங்களை வந்து எடுத்து சொல்றீங்க. இப்ப அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, சில விஷயங்களை எடுத்து சொன்னா கேட்கக்கூடிய மாதிரி கண்டிப்பா இருக்கும், நம்மளுக்கும் சந்தோஷமா இருக்கும். நம்மளை நல்லா வழி நடத்துறதுக்காக ஏதாவது வந்து சொல்றாங்க, இதை நம்ம கேட்கணும்னு சொல்லி தோணும். ஆனா அது மட்டும் ஒன்றுமே இல்லாம வந்து நீங்க கல்லர் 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 சொல்லி சொன்னா அது மன உளைச்சலுக்குள்ளா இருந்தானே. அப்ப அந்த மன உளைச்சலுக்குள்ளாயிட்டால் இன்றைக்கு இவ்வளவு எதிர்ப்பு வரைகளை ஏன் இதையும் தாண்டி இதை செய்யணும்ன்றதுக்காக ஒரே ஒரே நோக்கம் தான் இதுல இருந்து வெளியில போக போறோம்னு நான் சொன்னது.
இதே
ஆனா நான் யோசிச்சேன், வெளியில போனா முழுமையா வெளியில போகணும்னு நான் சொல்லல. இவங்களுக்கு என்ன தீர்வு செய்யலாம்னு சொல்லி நான் யோசிக்கிறதுல என்னன்னா, இப்ப ஒரு ஒரு வெப்சைட் மாதிரியோ ஏதோ ஒன்றோ அதை சட்டபூர்வமா செஞ்சுட்டு அதை ரிலீஸ் பண்ணி விட்டு அது வெளியில போகாம அந்த வெப்சைட்டுக்குள்ளே இப்போ ஒருத்தவங்களை வந்து உதவி செய்யணும்னு சொல்லி ஒரு மனப்பாங்கு வந்தா அவங்கள அந்த வெப்சைட்ல போய் யார் எந்த இடத்துல கஷ்டப்படுறாங்க இருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஜிஎஸ்ஓ அவங்க மூலம் தான் அவங்கள வந்து நாங்கள் கட் பண்ணிப்போம். அதில் ஜிஎஸ் நம்பர் கொடுத்துருந்தா அந்த ஜிஎஸோட கான்டாக்ட் பண்ணி உதவி செய்யற மாதிரி டிரெக்டா பண்ணக்கூடிய மாதிரி தான் ஐடியா பிளான்ல வச்சிருக்கோம். இப்போதைக்கு அதை பதிவு செஞ்சு விட்டு அதை நான் வெளியில சொல்லுவோம்ன்றதுக்காக கொண்டு வந்தேன்.
அப்ப ஏன் நீங்கள் இதை முதல் நாங்கள் சொல்லிக்க வந்த ஒரு நேரம் லிசன் பண்ணல? இப்ப கிருஷ்ணா சரி, மற்றவர் சரி, அதை ஏன் அப்ப நாங்கள் பிள்ளையா செய்யறீங்க செய்யறீங்க, தம்பி திருத்துங்கோ, வீடியோ போடாதீங்க பிள்ளைகள்ட்டேன்னு சொல்லிக்க ஏன் அதை
தனிப்பட்ட முறையில எங்கள்கிட்ட இப்படி இவ்வளவு பெரிய இதை வந்து எங்கள்கிட்ட கதைக்கல, எங்கள்கிட்ட சொல்லல. எங்கள்கிட்ட வந்து சொல்றவங்க வந்து தம்பி நீங்கள் உதவி செய்றீங்க, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, நீங்கள் இன்னும் செய்யுங்க, நாங்கள் உங்களுக்கு காசு அனுப்புவோம், எங்களை ஆதரிச்சு அடுத்த அடுத்து நகர்த்தினாங்க. அப்போ நாங்கள் வந்து அடுத்த அடுத்து நகர்ந்து போனாங்க. அப்போ இப்படியும் விமர்சனம் இருக்குன்னு சொல்லி இப்போ நீங்கள் வந்து கதைக்கிறதுனால உங்களுக்கு தெரியுது. அப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைக்கும் வந்து பிளான் பண்ணுறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாவோ இல்லை 15 வருஷமாவோ பண்ணல தானே. இப்போ ஒரு 1.5 வருஷம், 1.5 வருஷத்துல தெரியுது. ஒரு ஒரு ஆரம்பத்தில் செஞ்சதெல்லாம் நோம்பு நோம்பல வந்தது. இப்போ வரைக்கும் ஒரு ரீச் வரைக்கும் வந்து இப்போ எல்லாருக்கும் தெரியுது. அப்போ இப்போ நீங்கள் அந்த விமர்சனத்தை வைக்கக்குள்ள வந்து ஓகே இந்த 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 ஐடியா வந்து வந்திருக்கு செய்யலாம்.
ஓகே அண்ணா,
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா,
சரி
சந்தோஷம்.
நன்றி.
சரி, ஓகேங்க, சரி, கதைங்க.
ஒருக்கா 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 வெயிட் பண்ணுங்க.
ஆமா.
ஒருக்கா நம்பி என்ன ஒரே ஒரு கேள்வியா கேட்டுட்டு இப்ப இந்த சுபாஷ் கதைங்க.
ஆ
ஓகே ஓகே, நம்பி என்ன கேளுங்க அண்ணா.
ஓமன் ஓமன் அண்ணா, ஒரே ஒரு கருத்து, நீங்க இதுல முரண்பட தேவையில்லை. மற்றது வந்து இப்ப நீங்கள் இதுவரைக்கும் இந்த புலம்பெயர் மக்களால வந்த பணத்தின் கணக்கோ பண நீங்க உதவி செய்த கணக்கோ உங்களால வந்து இப்ப கணக்கு காட்ட முடியுமா? ஒரு தனிப்பட்ட ரீதியிலேயோ இல்ல தடத்தின் மூலமோ? இப்ப இல்ல புரியாது.
இல்ல கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப அதுக்கான நாங்கள் ஆளை கிரியேட் பண்ணி இப்ப எங்களுக்கு ஃபோன் கால் டீல் பண்றதுக்கு வந்து நாங்கள் ஒரு ஆள் வச்சிருக்கோம். அவர் வந்து எல்லாமே சரியா நோட் பண்ணி வச்சிருக்கோம். இப்ப எங்களுக்கும் வந்து இப்ப நாங்கள் போய் எதிர்ச்சியா ஒரு பிள்ளை பிரச்சனை ஒன்று போட்ட பிறகு வந்து அது கோர்ட்ஸ் கேஸ் ஆகி பிரச்சனை போய் ஜெயிலில் இருக்கிற கட்டம்லாம் வந்தது. ஸோ அப்போ அந்த டைம்ல வந்து நாங்கள் அதெல்லாம் கோர்ட்ஸுக்கு வந்து நாங்கள் பாரப்படுத்தினாங்க. அவ்வளோ அவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம் கோர்ட்ஸில் வந்து. அப்போ அவங்க செக் பண்ணி போட்டு தான் இதுக்கப்புறமா ஓகே சரி இப்போ இந்த கடத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி சரியா சட்டபூர்வமாக சரின்னு சொல்லி இப்போ அது வந்து இறுதி நிலைக்கு வந்திருக்கு, முடிகிற நிலைக்கு வந்திருக்கு. ஏன்னா நாங்கள் அதை சரியாக வச்சிருக்கோம். ஆனால் என்னென்னா ஒன்றே ஒன்று இது நீங்கள் எல்லாம் சொல்ற மாதிரி வந்து இந்த சட்டபூர்வமாக வந்து எடுத்துட்டு போறதுல இருக்கிற பிரச்சனை நாங்கள் ஆரம்பத்தில் போய் கதைக்குள்ள என்ன சொன்னோம்னு சொல்லிச்சுன்னா, இலங்கை அரசாங்கத்தின் படி வந்து குறிப்பிட்ட அளவு ஒரு தொகை தான். இப்போ ஒரு 5 லட்சம் என்று சொல்லி சொன்னா இந்த மாதம் 5 லட்சம் தான் நீங்கள் உதவி செய்யலாம். அதுக்கு மேலே வந்து நீங்கள் பண்ண இயலாது. அதுக்கு மேலே பண்றேன்னு சொல்லி சொன்னா நீங்கள் வந்து பெரிய என்ன சொல்றது ஒரு பெரிய பட்டாளமா இருந்து ஒரு பெரிய இதா இருந்தா நீங்கள் அதை செய்யணும். ஏன்டா இப்ப நிறைய நிறைய இலங்கையில பிரச்சனைகள் வந்தால அந்த பிரச்சனை ஒன்று இருக்கின்ற வரைக்கும் வந்து அப்ப நாங்கள் என்ன செய்யறோம் என்ன செய்யறோம்னு சொல்லி யோசிச்சோம் நாங்கள். அப்ப இந்த அடுத்த கட்டமா நம்ம இதை செய்யலாம். ஏன்டா ஒருத்தங்களுக்கு ஒரு வீடோ இல்லை ஒரு டைலர் கட்டுறாண்டா கூட கிட்டத்தட்ட அந்த அமௌண்ட்டுக்கு போய் முடிஞ்சிடும். அப்போ ஒருத்தங்களுக்கு தான்
நன்றி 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 அண்ணா, நன்றி நன்றி நன்றி. தொடர்ந்து தொடர்ந்து பேச வேண்டாம் அண்ணா.
ஓகே,
நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
என்ன ஒரு
பாருங்க அண்ணா, அண்ணா ஒரு பாருங்க, ஒரு கேள்வி என்ன, இந்த கீழே தளத்தில இருந்து எழுதி கொண்டிருக்கிற நீங்க தயவு செய்து உங்களை கும்பிட்டு கேட்கிறேன்.
2 நிமிஷம் தானேண்ணா.
அந்த புள்ளையர் நித்திர முழிச்சு, அந்த புள்ளையர் நித்திர முழிச்சு வந்து உங்களுக்கு கேள்விக்கு பதில் சொல்லுது.
நாகிமேட்டு எழுதாங்க.
அநாகரிகமற்ற இதுல எழுதாதீங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்வி நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் மேலுக்கு வாங்கோ, வந்து நீங்க கேளுங்கோ. அதனால கண்டபடி எழுதாதீங்கோ.
சுவாசனக்கா சுவாசனக்கா வெயிட் பண்ணுங்கன்னாக்கா ஜீவன் நினைக்கல பெரிய கேள்வியா இருக்கா?
சரி, ஜீவன் கதைங்கோ.
ஜீவனை கேட்கட்டுமே. சுவாசன பிறகு ஜீவனை கதை.
அடுத்தது சுபாஷ்.
ஓ, ஜீவன் கதை.
சிவா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
எப்படி சிவம்? தெரியுமா ஆரண்டு?
நல்ல சொல்லுங்க சொல்லுங்கண்ணா.
நீங்கள் இப்ப உதவி செய்தீங்க தம்பி, நீங்கள் விட்டுட்டு போறேன்னு விட்டுட்டு போறேன்ற வந்து உலக மக்கள் மத்தியில அது ஒரு தேவையில்லாத ஒரு விமர்சனத்தை கொண்டு வரும். ஏன்னா நீங்கள் இது வந்து ஒரு சமூக சேவை செய்கிற நீங்கள் என்ன விட ஒரு சின்ன தம்பியா இருக்கிறீங்க. நான் சொல்ற ஒரே ஒரு காரியம், ஓடக்கூடாது. நிக்கு மட்டும் சாகணும், அதோட விட்டுட்டு ஓடக்கூடாது. நீங்க வந்து புள்ளிய திருத்தி அதை சொல்லினா இப்படி செய்யாதேங்க கொண்டா அப்ப ஓகே.
கண்டிப்பா. ஆமாண்ணா, அதான் நீங்க சொல்ற மாதிரி. ம்.
நான் உங்களுக்கு நான் உதவி செஞ்சிருக்கிறேன், வீடு கட்டி தந்திருக்கிறேன், எனக்கு ஒரு பிள்ளையும் விடையில எல்லாம் நீட்டா தந்திருக்கிறீங்க.
உங்களுக்கு கண்டிப்பா. ம்.
நீங்க கதைக்கிறோடையா நான் மேல வந்தேன். நீங்கள் ஓடுறேன், நாங்க விட்டுட்டு போகிறோம். நீங்க விட்டுட்டு போனா நாளைக்கு ஒரு மக்கள் இந்த பிரச்சனையை அதை சுமூகமா தீக்கலாம். ஒரு பிரச்சனை எல்லாரும் போய் நாங்கள் ஒரு கிராமத்துக்குள்ளேயோ ஒரு காட்டுக்கு இருக்கிற நபரை கண்டுபிடிச்சு போட்டு வெளிப்படுத்த.
அதான் இப்ப உங்களுக்கு இப்ப அண்ணா, அதான் இப்ப உங்களுக்கு தெரியும் அண்ணா, உங்களோட நான் நேரத்துல கதைச்சிருக்கேன்.
ஆனா நீங்க ஓடக்கூடாது.
நீங்கள் எனக்கிட்ட வந்து இப்படி தனிப்பட்ட முறையில இப்படி நீங்கள் காட்டுறது போல இப்படி செய்யக்குள்ள வந்து ரெண்டு நீங்கள் என்னோட பர்சனலாக கதைச்சிருக்கீங்க. அப்ப நான் உங்கள்ட்ட எப்பயாச்சும் முரண்படுற மாதிரி நான் கதைச்சிருக்கணும்.
இல்ல இல்ல
இல்லைன்னா நான் அப்படித்தான் செய்வேன், இப்படி நான் வந்து இதை வந்து விட்டுட்டு போறேன், எனக்கு இது வந்து இதெல்லாம் சரி வராது அப்படின்ற மாதிரி நான் உங்களோட எப்பயாச்சும் முரண்படுற மாதிரி கதைச்சிருக்கணும். நான் உங்களோட கதைச்சு நீங்கள் எனக்கு விளங்கப்படுத்தின பிறகும் நான் நிறைய விஷயங்கள்.
இல்ல இல்ல அது சரி. இன்னும் மட்டும் இந்த கீழே ரெண்டு எழுதுறார்கள் எந்த சிக்கல் எல்லாத்தையும் கொண்டு வாங்க. நானும் ரெடியா இருக்கிறேன், வேணுமெண்டா கதைப்போம். நாங்க ஓட மாட்டேன்.
சரி, ஓகே.
நான் தளத்துல ரெண்டு சுத்தம் செய்யும்.
ஜீவனா ஜீவன் அதை விடுங்க ஜீவனா, உங்களோட தேவையில்லை என்ன.
நன்றி நன்றி
சரி அண்ணா, நன்றியா.
அண்ணா நன்றி ஜீவனா,
அண்ணா.
சுபாஷ்.
எனக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று தாங்கண்ணா, எனக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று தாங்கண்ணா, கட்டாயம் வந்து கதைக்கணும்.
நன்றி ஜீவனா. கதைங்க நீங்க. ஜீவனா கீழே வரணும்.
ஆர்ஜே நீங்கள் இப்ப ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் வந்து சொல்லி கொண்டிருந்தீங்கள் வந்து நாங்கள் எங்களோட கணக்கு வழக்கு எல்லாத்தையும் கொண்டு நீதிமன்றத்துல வந்து பாரம் கொடுத்துருக்கோம்னு சொல்லி கொண்டிருந்தீங்க. நீங்கள் இந்த இந்த இதே தளத்துல இப்ப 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 கேட்டு கொண்டிருந்ததுல வந்து நீங்களே சொல்லியிருந்தீங்க. நீதிமன்றத்தில் நீங்கள் வந்து தன்னிச்சையாக கொண்டு கணக்கை பாரம் கொடுக்க வேண்டியது தேவை வந்து இல்லை. அப்படி நீதிமன்றத்துல கணக்கை பாரம் கொடுக்குற ஒரு தேவை ஒன்று உங்களுக்கு வந்திருந்தால் நீங்கள் செய்த செயற்பாடுல வந்து ஏதோ ஒரு பிழை ஒன்று உங்களுக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு ஒன்று ஏதோ ஒரு வழக்கோ அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று வந்து அங்க வந்திருக்குது. அதால வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து அதை பாரம் கொடுத்துருக்கிறீங்கன்னு சொல்லி நாங்க யோசிக்கலாமா? அந்த உங்களோட கருத்துக்கு தான் நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நான் இது நீங்க போட்டா சொல்லுங்க.
இப்ப அதுதான் சொல்றேன். இப்ப என்னண்டா அது நடந்தது என்னன்னு சொல்லி சொன்னா இதே மாதிரிதான் ஒருத்தங்கள் உண்மையிலே வந்து தான் சாக போறேன், நீங்கள் வரையில என்றால் தூக்கு போட்டு செத்துருவேன், உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தங்கிட்ட சொல்லி எங்களை வந்து பார்க்க சொன்னாங்க. அப்ப நாங்களும் ஒருக்கா பார்த்துட்டு வந்து செக் பண்ணிட்டு வந்து நாங்கள் திரும்ப ஓகே நாங்கள் வாரோம்னு சொல்லி போய் வீடியோ எடுத்து போட்டோம். போட்டதுக்கு அப்புறமா வந்து அந்த ரெண்டு பிள்ளைகளையும் விட்டுட்டு அந்த அம்மா அந்த காசை எடுத்துட்டு போயிட்டா, ஓடிட்டா. என்ன இன்னொருத்தவங்க அது இந்த இதுல கதைக்க கூடாது வெளிப்படையா. ஸோ போயிட்டா. அப்ப அந்த ஆதங்கத்துல போய் திரும்ப இன்னொரு ஒரு வீடியோ செய்ய செய்ய அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி அது போலீஸ் கேஸ் ஆனது. அது சம்பந்தமான ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம் என்ன நடந்ததுன்னு சொல்லி.
இல்ல இல்ல இப்ப நீண்ட தூரமா போகண்டாம், நீண்ட தூரம். இப்ப அப்படி ஒருவேளை போலீஸ் கேஸ் ஆயிருந்தா கூட வந்து அது ஒரு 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 தனிப்பட்ட ஒரு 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 சில விஷயங்களுக்காகத்தான் போயிருக்கும்.
ஒருத்தங்களோட கண்டிப்பா
ஒட்டுமொத்தமாக வந்து தொகுத்து போகக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து நீங்க வந்து யோசிக்கல, என்ன இப்படி வந்து இந்த கணக்கு வழக்குகளை நாங்கள் சரியா கையாளணுமான்னு சொல்லி வந்து ஏன் நீங்க யோசிக்கல?
இல்ல இல்ல இல்ல
அடுத்தது வந்து இன்னும் ஒரு விஷயம் ஒண்ணு நான் உங்களுக்கு கேட்கிறேன். நீங்கள் சந்துருண்ட விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தீங்கள். அவர் ஒரு யூடியூபர், ஒரு பிரபல யூடியூபர் சொல்லி சொல்லியிருந்தீங்கள். எப்பயாவது வந்து அவர் வந்து உதவி திட்ட காணொலி மூலமாக வியூஸ் எடுக்கலாம்னு சொல்லி வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது வந்து சொல்லியிருக்கிறார், அப்படியா சொல்லியிருக்கிறார்? அப்படி இல்லை தானே? அந்த உதவி திட்டம் வந்து அந்த விஷயத்துல வந்து வியூஸ் எடுக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடு நீங்கள் வச்சிருக்கிறீங்க. இதுக்கு என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப எப்படி அதுக்கு என்ன பதில் இப்போ கண்டிப்பா இப்ப சந்திரன் ஆரம்பத்தில் சொல்லிக்கலாம் வந்து அவர் என்டர்டைன்மெண்ட் டியூட்டி தான் வச்சிருந்தார்.
இந்த விஷயத்துக்கு என்ன சொல்றீங்க?
அப்போ வச்சிருந்ததோட தான் எங்களை வந்து இப்படி சொன்னவர் வந்து ஓகே நீங்களும் பண்ணலாம்னு சொல்லி. அப்ப நாங்கள் பண்ணி கொண்டு போய்க்கலையும் சந்துரு அண்ணாவும் என்ன சொல்லி சொன்னா அதுக்கப்புறமா ஒரு கொஞ்ச காலத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முந்தி என்று நினைக்கிறேன் வந்து தெரியல, ஒரு மலையத்துல போய் வந்து அந்த மக்கள் வந்து டொய்லெட்டுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அதை வீடியோவா போட்டு கிட்டத்தட்ட 19 லட்சம் வந்து சேர்த்து அந்த மலைய மக்களுக்கு வந்து அந்த டொய்லெட் கட்டி கொடுக்கறதுக்கு போனவர். அப்ப அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்து அவர் சொன்னவர், நான் இதுக்கப்புறமா இதெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டேன், நான் இதுக்கு விட்டுட்டு போறேன்னு சொல்லி சொன்னவர். ஆனா நாங்கள் அப்பயும் நாங்கள் பண்ணி கொண்டிருந்தோம். நாங்கள் அப்ப சந்திரனா இதை சொல்லிட்டு வந்து விளையினவர் என்று நான் நினைக்கிறேன். நீங்க அந்த வீடியோ இருக்கும், செக் பண்ணி பாருங்க.
Okay okay right right okay. அப்ப நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் உதாரணமாக வந்து நீங்கள் எடுக்கல, இப்ப நீங்கள் அதை வந்து இதை பார்க்கல. ஆக நான் நினைக்கிறேன் ஆர்ஜே, இப்ப நீங்கள் தான் இதே இப்ப கொஞ்சம் போது தான் நீங்கள் இந்த விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. இப்ப சந்துருண்ட பேர் எழுத்து, அதை எழுத்து, இது எழுத்து எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. உண்மையிலேயே வந்து நாங்கள் இதை கேட்டுக்கொண்டு கேட்கல வந்து நீங்கள் வந்து ஒரு மழுப்பி வந்து கதை சொல்லி இதுல இருந்து நழுவ பாக்குற மாதிரி ஒரு கதையைத்தான் வந்து நீங்கள் எல்லா கேள்விகளுக்கும் வந்து பதில் சொல்லி கொண்டிருக்கிற மாதிரி கிடக்குது.
நான் மறுப்ப வேண்டிய அவசியம் இல்லைண்ணே.
எல்லாத்துக்கும் காரணம் சொல்லி கொண்டிருக்கிற மாதிரி கிடக்குது. சரிதானே?
நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
வெயிட் வெயிட் வெயிட், கொஞ்சம்
பாருங்க பாருங்க.
வெயிட் பண்ணுங்க செத்தல்மிளா, வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். அதுக்கு முதல்ல இதய பூமி கதை
கொஞ்சம்.
இதய பூமி, இதய பூமி அதைக்கும்.
போகணும் சிவா. அண்ணன் சுவாசன கூட கேள்வி ஓகே என்ன அவருக்கு விளங்கி இருக்கும், கேள்வி நிற்கிறார்களும் விளங்கி இருக்கும்.
ஓகே அண்ணா.
நன்றி அண்ணா.
வணக்கம் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம்.
இதய பூமி. நீங்க அதை.
இதுல தம்பி, அந்த இணைஞ்சிருக்கிற தம்பிகிட்ட தான் ஒரு கேள்வி.
இதய பூமி கதை
இந்த தம்பி சொல்லியிருந்தார், ஒரு அதை வந்து பதிவு செய்யப்பட்டு ஒரு நிறுவனமாக பதிவு செய்யப்பட்டு ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பதிவு செய்கிறதுல சிக்கல் இருக்குது. அதிகமான நிதியை வந்து செலவழிக்க முடியாது, இல்லாட்டி பெற்று உதவி செய்ய முடியாதுன்ற ஒரு கருத்தொன்று சொல்லியிருந்தார். அதுல நான் முரண்படுறேன். என்னென்னு சொன்னா, நீங்கள் ஒரு அமைப்பாக அதை பதிஞ்சு சரியான முறையில இருக்குமாக இருந்தால் அது வந்து ஸ்ரீலங்கால டேக்ஸ் கட்டாமலே செய்யலாம். ஏனென்றா பல அமைப்புகள் இருக்குது, அப்படியான அமைப்புகள் உதவி செய்யற தொண்டர் அமைப்புகள்.
கண்டிப்பா அண்ணா. இப்ப ஆமா, கண்டிப்பா இது சம்பந்தமான
அப்ப தொண்டர் அமைப்புகள் இருக்கக்குள்ள அங்க ஸ்ரீலங்காவில எந்த வித ஜீரோ டேக்ஸ். அப்ப நீங்கள் அதை பதிஞ்சு சட்டபூர்வமாக ஒரு விஷயத்தை செய்தா இலங்கை அரசாங்கத்துக்கு கணக்கு காட்ட வேணும். அது மாதிரி இங்க இருந்து அனுப்புற அமைப்புகள் இல்லாட்டி இங்க இருந்து தனிநபர் அனுப்பக்குள்ள கூட அதை இங்க இருந்து காசு வருதுன்னு கூட அந்த இலங்கை அரசாங்கத்துக்கு நீங்க எல்லா சட்டபூர்வமா காட்ட முடியும். நீங்க ஏன் அதை செய்யாம நீங்கள் இப்ப அது
கண்டிப்பா இது
வணக்கம்.
இப்ப என்னன்னா நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா நாங்கள் விசாரிக்கிறோம்.
5 லட்சத்துக்கு மேல உதவி செய்ய முடியாது என்ற 5 லட்சத்துக்கு மேல பெற முடியாதுன்ற எல்லாம் சொல்றீங்க, அப்படியான கருத்துக்கள் எல்லாம் வைக்கிறீங்க, அதுல உண்மையே இல்லை.
நான்
வெயிட் பண்ணுங்க, அவர் கேட்ட அப்புறம் சொல்லுங்க.
கண்டிப்பா அண்ணா. இப்ப என்னன்னா
இல்லை ஓகே சரியா சொல்லுங்க.
அப்ப எந்த கேள்வியா தானே, அதுல உண்மை இல்லாத கருத்துக்களை நீங்கள் இதுல வந்து விதைக்க வேண்டாம்.
என்னன்னா
ஏனென்று சொன்னா எத்தனை கோடியும் அனுப்ப முடியல, அனுப்பலாம் என்றதான் உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்லிட்டேன். இப்ப என்னன்னா நான் விசாரிக்கிறதுல எங்களுக்கு தெரிஞ்ச சுற்று வட்டாரத்துல வந்து இப்படிதான் நான் சொன்னாங்க. நீங்கள் இப்படி கண்டிப்பா செய்யலாம் என்றதை வந்து நீங்கள் உறுதிப்படுத்தி எனக்கு வந்து நீங்கள் அது ஒரு வழிநடத்தல் செஞ்சீங்கன்னா
தம்பி, நீங்கள் இதுல வடிவா நீங்கள் ஆராயணும் தவிர.
அண்ணா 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 அண்ணா, இதய பூமி, இதய பூமி அவர்
ஓம்
ஹலோ வணக்கம்.
சொன்ன பிறகு உங்களோட கேள்வியை தொடருங்க ப்ளீஸ்.
சரி சரி சாரி.
நீங்கள் சரியா ஒரு வழிநடத்தல் மூலம் வந்து இது இப்படி செய்யலாம் இப்படி செய்யுங்கன்னு சொல்லி நீங்கள் அதை எங்களுக்கு அந்த வழியை காட்டி விட்டீங்கன்னா நாங்கள் செய்யறதுக்கு தயாரா இருக்கோம்.
ஓ, அதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஸ்ரீலங்கால ஜீரோ டேக்ஸே இல்லை இந்த இதுகளுக்கு.
என்னன்னா நான் உண்மையா தான் என்ன இப்ப என்ன பிரச்சனைண்டா இப்ப நாங்கள் வந்து ஏதோ ஒன்றரை வருஷம் தான் இது சம்பந்தமான இதுக்குள்ள வந்து கண்டிப்பா
இதுல நிறைய பேர் இது தொடர்பான அனுபவம் உள்ளாக நிறைய பேர் இருக்கணும். நீங்க தொடர்பு கொண்டு ஸ்ரீலங்கால இருக்கிற சட்ட லோயர்மாரு கூடாக இந்த வேலைகளை செய்ய முடியும், பதிஞ்சு செய்யுங்க.
கண்டிப்பா இப்ப இது சம்பந்தமான கண்டிப்பா இது சம்பந்தமான
அதுக்காண்டி நீங்க விட்டுட்டு ஓடுறது இல்லாட்டி நிப்பாட்டி வைக்கிறதுன்னு சொன்னா அது சில வேளையில நீங்கள் பிழையான ஒரு ஆட்களாகவும் இருக்கலாம் என்று எங்களோட எண்ணங்கள் தோன்றுது.
வணக்கம். ஹலோ. ஹலோ வணக்கம்.
சரி தம்பி.
கதை கேட்க கதைக்காங்கன்னா இப்ப இல்ல இல்ல, இதே பூமி சொல்ற மாதிரி தான் நானும் இங்க திவா கேள்விப்பட்டிருக்கிறேன்.
நன்றி உங்களோட கருத்துக்கு.
நீங்க ஒரு ஒரு அறக்கட்டளை இல்லாட்டி ஒரு ஃபவுண்டேஷன் வச்சிருந்தால் அதை வந்து நீங்க டாக்ஸில வந்து திருப்பி எடுக்கலாம். நீங்க கட்டி போட்டு திருப்பி எடுக்கலாம். அதை என்ன நீங்க
கண்டிப்பா நான் இப்ப என்ன நான் சொல்றது இப்ப உங்கள்ட்ட வந்து ஒரு பகிரங்கமா
இல்லையாண்ணா, டாக்ஸை கட்டவே வேண்டாம் அண்ணா, கணக்கு
அப்படியா?
நான்
ஓகே
சரியா இருக்கும்.
உண்மையா சொல்றேன்னா இப்ப இதுல வந்து இப்ப நீங்கள் இப்படியான ஒரு இது இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சா கண்டிப்பா எனக்கு அதை ஹெல்ப் பண்ணுங்க.
ஓகே
கண்டிப்பா உண்மையா நீங்க சொல்றதுக்கு அமைய வந்தா.
ஓகே. நீங்க இதே பூமிக்கு இன்பாக்ஸ்ல போடுங்க நம்பரு.
யா, என்னட்ட வாங்க, நான் அதுக்குரிய வழியால நான் லோயரையும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவேன்.
Okay, thank you thank you thank you.
நன்றி அண்ணா, இதே பூமி உங்களோட இதுக்கும் உதவிக்கும். ஓகே.
நன்றி.
அண்ணன், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
கதைங்க.
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, ஒரே கேள்வி.
Okay
இந்த சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சுத்தி வளைச்செல்லாம் எனக்கு பதில் தேவையில்லை. ஒரே பதில், ஓமா இல்லையா?
okay, கண்டிப்பா.
நீங்க பப்ளிசிட்டிக்காக உதவி செய்றீங்களா, இல்லாட்டி உதவி செய்யணும்னு உதவி செய்றீங்களா? இதுக்கு ஒரே பதில் சொல்லுங்க.
இப்ப என்ன உண்மையிலே வந்து கண்டிப்பா அதான் நான் சொல்ல வரேன். இப்ப என்னன்னா எந்த வீடியோ செஞ்சாலும் எந்த வீடியோ செஞ்சாலும்னா அதுல ஒரு பப்ளிசிட்டி செஞ்சாலும் ஒரு பப்ளிசிட்டி ஒன்று ஒன்று இருக்கு.
நான் சொல்ற சுத்தி வளைக்க வேண்டாம்.
மீடியாவுக்குள்ள ஒருத்தங்க வாராங்கன்னு சொல்லி சொன்னாலே அவங்க publicity
ஏன் அந்த publicity? Wait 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 wait, நான் கேட்கிற சுத்தி வளைக்காதீங்க அண்ணன், சுத்தி வளைக்காதீங்க. நான் கேட்கிற கேள்வி, நீங்க சின்ன பிள்ளை இல்லை, நான் சின்ன பிள்ளை இல்லை, நான் பெரிய பிள்ளை, சரியா? எனக்கு எல்லாம் தெரியும். ஓகே சரியா? நான் கேட்கிற கேள்விக்கு ஒரே பதில், ஓமா இல்லையா? நீங்க பப்ளிசிட்டிக்காண்டி வீடியோ உதவி செய்றீங்களா, இல்லாட்டி உதவி செய்யணும் மட்டும் செய்றீங்களா?
உதவி செய்யணும் தான் நான் செய்யறேன்.
ஓமா இல்லையா?
உதவி செய்யணும் தான்.
பிறகு என்ன இதுல இருந்து தெரிஞ்சு போயிட்டு நீங்க யாருன்னு இதுக்கு பதில் சொல்லுங்க.
ஓகே,
சொல்ல முடியாது.
ஆனா அதை தான் சொல்றேன், நான் உதவி செய்யறத விரும்பி தான் செய்யறேன்னு சொல்லி, அது பப்ளிசிட்டி செய்யறது உதவிக்காக தான் செய்யறேன்னு சொல்லி.
அப்பயே வீடியோ போடுறீங்க.
அதான் நான் சொல்றது. இப்ப என்னன்னா கண்டிப்பா இப்ப பப்ளிசிட்டி
அண்ணா வீடியோ அண்ணா இப்ப என்ன சொல்லுங்க. அப்ப திருப்பி வெயிட் பண்ணு நான் சொல்றேன். ஏன் வீடியோ போடுற காரணம் என்ன? அவைகிட்ட தனித்த அவ்வளோத்துக்கு பணத்தொகை உடைச்ச ஆட்கள் இல்லை. அந்த அவை வழிமுறை தெரியாமல் வீடியோக்களை போட்டது அவைக்கு இப்பத்தானே ஒரு ஆபத்து விதம் விளங்கி இருக்கணும். அதால இப்படி அது நார்மலா வீடியோ போட்டால் அதுக்கு கொண்டு வழிமுறை இருக்கு, இப்படி வீடியோ போடணும், என்ன செய்யணும் அறியாம செய்திக்கணும். வீடியோ போட்டதாலே அவைக்கு அந்த காசு வந்து கிடைச்சது. இல்லாட்டி அந்த காசு மக்களால போயிருக்கானே, அறிமுகமாயிருக்கானே.
நான் கொஞ்சம் கதைக்கிறேன். இப்ப நீங்க உதவி, இப்ப நான் சும்மா சொல்றேனே, நீங்க பணம் அனுப்புறீங்க, யாருக்கு?
ஹலோ, வணக்கம்.
இவருக்கு அனுப்புறீங்க, இந்த ஆளுக்கு உதவி செய்யுங்க, அந்த ஆளோட வீடியோ எடுத்து உங்களுக்கே அனுப்பலாம் தானே? ஏன் அதை பப்ளிசிட்டி பண்றீங்க? என்ன காரணம்? நீங்க உழைக்கணும், இல்லாட்டி நீங்க வளரணும்.
அண்ணா அண்ணா அண்ணா, நீங்க நீங்க இல்ல இல்ல, நீங்க சொல்றது வேக போயிட்டேன்னா ஒரு இடத்துல வீடியோ எடுத்து முதல்ல போட்டுட்டு தானே பிறகு தானே இங்க உள்ளாக்க அந்த வீடியோ பார்த்துட்டு காசு குடிக்கணும்னு. அதுக்கு முதல்ல வைக்க யாரும் அட்வான்ஸ்லாம் காசு அனுப்புற நீங்க இந்த யாருக்காக கொண்டே கொடுங்க காசுன்னு சொல்லி அப்படி ஒரு சில பேர் இருப்பின மொழியா நான் கூடுதலானாக்கா அந்த வீடியோ பார்த்துட்டு தான் இந்த வீடியோவுக்கு எங்களை பார்த்துனாங்க, இந்த அவைக்கு போய் கேள்வி பண்ணுங்க, இந்த அம்மா விட்டு போய் செய்யுங்க, இந்த இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு காசை கொடுங்க, இல்லாட்டி வைக்க வீட்டை கட்டி கொடுங்கன்னு இந்த வீடியோ பார்த்துட்டா உதவி திட்டம் போகுது. அதுக்கு முதல்ல உதவி திட்டம் போயில்லைன்னு
Okay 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 okay.
இல்லைங்க.
Hello.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க.
நீங்க கதைங்க அண்ணா.
வணக்கம். ஹலோ.
கதைங்க அண்ணா. வணக்கம் வணக்கம் சொல்லி கதைக்கிறீங்க.
என்ன என்ன ஓ என்ன என்ன கேட்க போறேன்னு சொன்னா, இப்ப தீபா உதவி திட்டங்கள் செய்யறது நல்ல விஷயம், சரியோ? என்னன்னு சொன்னா ஏழை மக்களுக்கு உதவி செய்ய தான் வேணும். ஏன்னா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் இப்ப இதுல என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க அந்த ஏழை மக்களோட போயிட்டு இருந்து கதைச்சு படம் எடுத்து வீடியோ எடுத்து போடுறீங்க. ஏன் அந்த ஏழை மக்களோட வங்கி கணக்குகளை வெளியில போடுறீங்க இல்ல?
கண்டிப்பா
அதற்கு ஒரு பதில தாங்க.
ஏழை மக்களோட வங்கி கணக்கு இல்ல, கண்டிப்பா நாங்கள் போட்டிருக்கோம், இல்லைன்னு இல்லை.
ஓ
அவங்களோட வங்கி கணக்கையே நாங்கள் டிரெக்டா அந்த கிட்னி ஃபெயிலியர்ல இருந்து சில பேர் வங்கி கணக்கை வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ஆனா சில பேர் அது வந்து ஆட் பண்ணாமையும் அந்த வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்காததுக்கான காரணம் என்னன்னா,
தம்பி, இப்ப இது என்னன்னு அப்படி கேட்கறேன்னு சொன்னா, நீங்க வீடியோ போட்டு உங்களுக்கு யூடியூபால பணம் கிடைக்கும், வியூஸ் கிடைக்கும், பணம் கிட்ட வரும்.
இப்ப அதை நான் கண்டிப்பா நான்
ஏன்னா நீங்க அவங்ககிட்ட வாங்கி அவங்களுக்கு தானே அந்த காசு தேவையா இருக்கு.
கண்டிப்பா இப்ப அதுதான்
ஏன் நீங்க உங்களோட அக்கௌண்ட்டுகளை எடுத்து போட்டு நீங்க கொண்டு அதை திருப்பி ஒருக்கா கொடுத்து அதை காட்டி அதுல ஒரு வீடியோ போடணும்?
நான்
அவங்களோட டெலிஃபோன் நம்பரையும் அவங்களோட வங்கி கணக்கு கொடுத்து விட்டா விரும்பினவங்க காசு அனுப்புவாங்க, அவங்களுக்கு அவங்களோட கதைப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இப்ப
அதோட விஷயம் முடியுது. மற்ற உங்களுக்கு ஒரு பிரச்சனை வராது.
வராது. இப்ப நான்
அதுதான் நான் சொல்ல இதுல வாரேன். என்னன்னு சொன்னா, நீங்க எல்லாரும் செய்த தப்பு என்னன்னு சொன்னா, நீங்க வந்து வீடியோ போட்டு நீங்க உங்களோட பேரும் அட்ரஸும் கொடுக்குறீங்க, எங்களுக்கு காசு அனுப்புங்க, நாங்க கொண்டே கொடுக்குறோம். என்றால் சும்மா ஒரு 10 பேர் அனுப்புறது இல்லை, ஒரு 100 பேரும் காசு அனுப்பலாம். யாருக்கு தெரியுது எவ்வளவு காசு ஒரு ஆளுக்கு போனதுண்டு? அதுக்கு தான் சொல்றேன், தேவையான ஆளுக்கு தான் அந்த காசு போகணும்.
கண்டிப்பா
அப்ப அட்ரஸை கொடுக்க அவருக்கு என்ன ஒரு பேங்க் அக்கவுண்ட், சேவிங் அக்கவுண்ட் எல்லாருக்கும் இருக்கு ஸ்ரீலங்கால. அப்படி இல்ல, அப்படி இல்லையாட்டியும் நீங்க கொண்டு அவங்களுக்கு கொண்ட பேங்க்ல கொண்டு கொண்டு ஓபன் பண்ணி போட்டு நீங்க கொடுக்கலாம்.
இப்ப கண்டிப்பா
இங்க வாங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னா வெளிநாட்டு மக்கள் இந்த வீடியோ பார்த்து அனுப்புவாங்க காசு. அவ்வளோத்தோட விஷயம் முடியுது. உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வர போறது இல்லை.
கண்டிப்பா நாங்கள் அப்படி சில வீடியோ போட்டிருக்கோம்னா, ஆனா சில வீடியோ போடாததுக்கான காரணம் என்னன்னு நான் சொல்றேன். இப்ப என்னன்னா, நாங்கள் ஆரம்ப கட்டத்துல நாங்கள் அப்படி செஞ்ச நாங்கள். ஆனா வந்து ஒருத்தங்கள் ஒரு உதவி கேட்டு வரைக்கும் வந்து உண்மையிலேயே அவங்களோட நிலைமை வந்து கஷ்டமா இருக்கும், சரிதானே? நாங்கள் அவங்கள்ட்ட எடுத்துட்டு அவங்கள்ட்ட ஒரு வங்கி கணக்கு வந்து போட்ட பிறகு வந்து என்ன வாங்கன்னு சொல்லி சொன்னா, ஸோ இவங்க எங்களுக்கு காசு வர காசு வரலன்னு சொல்லி ஸோ அந்த அதை வந்து மிஸ்யூஸ் பண்ற நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அதுல இருந்து தான் நாங்கள் அதை இதுக்கு அப்புறம் வந்து இவங்களுக்கு உதவி கிடைச்சிட்டு இவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துட்டோம், இதுக்கப்புறமா உங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டு அதை முடிச்சிருவோம் அதோட வந்து. ஆனா நான் அதுக்கப்புறமா தான் நான் ஒன்று பார்த்துட்டு வந்து என்னன்னா, டிரெக்டா வங்கி கணக்கு அவங்களே கொடுத்து போட்டு நீங்கள் ஒரு 15 நாளையில போய் அந்த வங்கி கணக்கு வந்து செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி ஒரு கொமான் பார்த்தேன். உண்மையா அந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்தது. இது வரைக்கும் நாங்கள் அப்படி யோசிக்கல. அப்படி செஞ்சிருந்தா உண்மையிலே இந்த பிரச்சனை வந்திருக்கா, இதுக்கு நாங்கள் உங்களுக்கு தேவையில்லை.
ஏன்னு சொன்னா இப்ப நீங்கள் வந்து யூடியூபால இப்படி உதவி திட்டங்கள் செய்யலாம் என்றால், நீங்கள் இப்ப ஒரு ஒரு பதிவு ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் இல்லை, இப்ப தெரிந்தானே பெரிய பெரிய ஆர்கனைசேஷன் இருக்கு, அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலா ஒரு வங்கி கணக்கு இருக்கு, அங்கதான் அந்த காசு போகும்.
சரி அண்ணா.
அதுல அது யாரும் துடையலாது. அது அந்த தேவை அவங்களுக்கு அந்த காசு எடுக்கிறது வந்து அவங்க பிரைவேட் அக்கௌண்ட்டுகளுக்கு இல்ல. இப்ப பிரச்சனை என்னன்னா, இது பிரைவேட் அக்கௌண்ட்டுகளுக்கு காசு வேற வெளிநாடுகள்ல இருந்து உதுவலை எல்லாம் செக் பண்ண போறாங்க.
இப்ப அடுத்தது
இனி செக் பண்ணுவாங்க. இனி என்ன நடக்க போகுதுன்றது பிரச்சனை வந்து அந்த காசு போனவருக்கு தான் பிரச்சனை வரும் அந்த பேங்குகளுக்கு. இப்ப நீங்க வந்து ஏழை மக்கள்கிட்ட பேங்க் அக்கௌண்ட்ல கொடுத்திருந்தால் உங்களுக்கு யூடியூப் காசு தான் வந்திருக்கும்.
கண்டிப்பா.
உங்க அவங்கள்ட்ட வேற ஆட்கள்ட்ட இருந்து காசு வந்திருக்காது. அப்போ அதோட பிரச்சனை முடியுது, வேலையும் நடந்து கொண்டிருக்கும் வடிவா.
இப்ப இன்னொன்னு என்னென்ன, இப்ப உதவி கேட்க போகையில வந்து அவங்கள்ட்ட உண்மையா வந்து என்னதான் எப்படி சுத்தி வேலைக்கு விசாரிச்சாலும் வந்து அவங்க ஒருத்தங்கள்ட்ட அவங்களோட பழைய கஷ்டத்துக்காக வந்து ஒரு சின்ன கடன் வாங்கியிருப்பாங்க, ஒரு 5 லட்சம் 10 லட்சம் வாங்கியிருப்பாங்க வைங்களேன். அதை வந்து அவங்க கொடுக்காம அன்பு மறைச்சு பக்கத்துல இருக்கிற எல்லாத்தையும் மறைச்சு தனிப்பட்ட முறையில தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கீங்க. அவங்களோட மனசுல இருக்கிறத நம்ம கடுமையா எல்லாமே ஆழமா சொல்ல மாட்டாங்க. சரி, அப்படி சொல்லலைன்னு சொல்லி நம்ம வங்கி கணக்கு தானே கொடுத்துட்டு இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு கோழி கூட என்ன செஞ்சு கொடுக்கணும்னு வைங்க. அப்ப அந்த கோழி கூட வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு அமௌண்ட் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்ல வரட்டும்னு சொல்லி விட்டான்னு நாங்களும் திரும்ப செக் பண்ணா சம்டைம் அதை எடுத்து அவங்க அந்த கடனை கொடுத்துருப்பாங்க. அப்ப நம்ம வந்து கட்டிக்கல. ஆனா அதை நிறைய பேர் சொல்லுவாங்க வந்து மீன் பிடிச்சி கொடுக்கறத தாண்டி மீன் பிடிக்கிறத கத்துக் கொடுங்க சொல்லி. அப்ப கண்டிப்பா அந்த கோழி கூடையோ இல்லை என்னதையோ அமைச்சு கொடுத்தா அதுல மூலம் எடுத்து அவங்க கடனை கட்டுவாங்க. அவங்களுக்கு என்ன காசு சேர்ந்தது இந்த கடனை முடிக்க முடியல சொன்னா இதுக்கப்புறம் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களோட தோட்டம் தான். ஆனா நாங்களும் அப்படி செய்யறதில்லை. எங்களுக்கு வந்து உண்மையிலே ஒருத்தங்கள் சரி இவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் தேவையா, வாழ்வாதாரத்தை செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு அடுத்த காலத்துக்கு போயிடுவாங்களான்டா நாங்கள் அதுக்கப்புறமான ஒரு முடிவு எடுத்து அவங்கள அந்த வாழ்வாதாரத்தை செஞ்சு கொடுப்போம்.
சரி, இன்னும் ஒரு சின்ன ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து போடுறீங்க, சரியோ?
இதுக்கப்புறமா நீங்கள்
பிரச்சனை ஒரு அரை மணித்தியாலம் வந்து வீடியோ ஓடுது, நிறைய ஜனம் பார்க்குது, வெளிநாட்டு மக்கள் கோடிக்கணக்கு ஜனங்கள் இருக்கிறாங்க, அவங்க பார்க்குறாங்க. இப்ப நாங்களும் உங்களோட வீடியோல தட்டி போட்டு யூடியூப்ல பார்த்து உங்களுக்கு லைக் கொடுத்து கமெண்ட் போட்டு இருக்கிறார்கள். அப்ப நாங்கள் இந்த வீடியோ பார்த்து போட்டு எங்களுக்கு ஒரு கவலை ஒன்று வந்து நாங்களும் ஒரு $10 இல்லாட்டி $50 அனுப்புறோம். இப்ப எத்தனை பேர் இப்படி அனுப்புறதுன்னு சொல்லி ஏன் அந்த கணக்குகளையும் காட்டுறீங்கள்? இல்லை, நீங்க யூடியூப்லயே சொல்லலாம் தானே, இந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பணம் வந்தது, இந்த நாடுகள்ல இருந்து எவ்வளவு பேர் அனுப்பிடுங்க, இனி ஸ்டாப் பண்ணுங்க இவங்களுக்கு, இனி நாங்கள் இந்த பணத்தை கொடுத்து முடிக்க வரையும் நீங்க ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லலாம் தானே ஒரு வசனம். நீங்க சொல்றீங்க இல்ல, எல்லாரும் புது புது வீடியோ போட்டுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ வந்து கொண்டிருக்குது, யாருக்கும் கணக்கு தெரியாது. அதுதான் இருக்கிற பிரச்சனை. இதுல சனம் அனுப்புது, சனம் அனுப்புறது நான் வேணாம் என்று சொல்ல இல்லை, ஏண்டா அது சரியா போயிட்டு சேரணுமே. இப்ப ஒரு ஆள் ஒரு சின்ன உதவி கேட்கிறார், ஒரு ஆளுக்கு 5 லட்சத்துக்கு ஒரு சின்ன ஒரு டொய்லெட்டோ என்னோ கட்டி தரணும். சரி, 25 மக்கள் 30 பேர் வெளிநாட்டில் இருக்க வந்து அனுப்புறாங்க. ஒவ்வொரு ஆளும் $50 அனுப்ப மாட்டாங்க. சில ஆட்கள் $50 அனுப்புவாங்க, இல்லாட்டி மற்ற $100 அனுப்புவாங்க, மற்ற 200 அனுப்பக்கூடும் என்று சொல்லி. மற்ற இன்னும் ஒரு விஷயம் நான் இதுல கவனிச்சேன் என்னன்னு சொன்னா, நீங்க அந்த வீடியோல காய்ச்சி முடிஞ்ச உடனே, இப்ப பேரை சொல்ல தேவையில்லை, இரண்டாயிரம் வந்து ஒரு கஷ்டமான நிலைமையில இருக்கிறார். அவர் என்ன சொல்றான்னு சொன்னா, நெடுகாலம் அவற்ற வீடியோல அவர் சொல்லுவார், அந்த வீடியோல இப்படி உதவி தேவையா இருக்கு, இதுக்கு ஒரு 5-10 லட்சம் எங்களுக்கு தேவையா இருக்கு, உங்களுக்கு இந்த உதவியை செய்து கொடுக்கறதுக்கு என்று சொல்லி ஒரு அண்ணா, சுவிஸ்ல இருக்கிற அண்ணாக்கு டெலிஃபோன் அடிப்பார். உடனே அடிச்ச உடனே அந்த அண்ணாக்கு ஒரு 2 லட்சம் அந்த அண்ணா சொல்லுவார், நான் அனுப்ப போறேன். அப்ப அந்த அண்ணா வந்து நெடுகாலம் அவர் கையில வச்சு கொண்டிருந்து அடிக்கிறது. அப்ப அந்த அண்ணா யார்? அந்த அண்ணா யார்? அவர் நெடுகாலம் அந்த காசு அனுப்புறவர்? அதுல ஒரு கேள்விக்குறி ஒன்று வருது. என்னன்னு சொன்னா, இது கேட்கிறவங்க, இந்த வீடியோ பார்க்கிறவங்க நினைப்பாங்க, ஓகே அந்த அண்ணா அனுப்புறார், நானும் அனுப்ப போறேன். பெற்ற பேரும் பேர், நானும் அனுப்ப போறேன். இப்படி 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 எல்லாரும் பேரும் அனுப்ப போறாங்க. ஏண்டா இந்த காசு சரியான முறையில போய் சேர்ற விஷயம் வந்து கடவுளுக்கும் காசு பேங்க்ல வந்து காசு எடுக்கிறவருக்கும் தான் தெரியும், மிச்ச பேருக்கு தெரியாது.
கண்டிப்பா.
அதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க? அதான் வண்டி நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, அதான் நிப்பாட தேவையில்லை. நான் சொல்ல இல்லை யாரும் நிப்பாடுங்கோ, நிப்பாடி போட்டு சும்மா வீட்டுல இருந்து போட்டு ஃப்ளோகிங் வீடியோ போடுங்கன்னு நான் சொல்ல இல்லை. நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, நீங்கள் எல்லாரும் உதவி திட்டம் செய்யறோம்னு சொன்னா, இப்ப நீங்கள் எங்க போனாலும் சட்டப்படி நடக்கணும். அது உதவி திட்டம் என்று சொல்லி நீங்கள் பேரை ஒரு பதிவு ஒன்றை செய்து அதுக்கு டேக்ஸே வராது. அந்த முதல் போன அவர் சொன்னவர், அது டேக்ஸ் இல்லை. நீங்க வார காசுகள் முழுக்க இந்த வெளிநாட்டுல இருந்து வார காசுல டேக்ஸ் கட்ட தேவையில்லை. என்னடா நீங்க உதவி